அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே மூரார்பாளையம் கிராமத்தை சேர்ந்தவர்தான் சிவக்குமார். இவர் சென்னை துறைமுகம் பகுதியில் ஓட்டுநராக பணியாற்றி வந்துள்ளார். இந்த நிலையில்தான் கடந்த 2019ஆம் ஆண்டு டிக்டாக் செயலி மூலமாக மதுரை மாவட்டம் குன்னந்தூர் கிராமத்தை சேர்ந்த காளீஸ்வரி என்பவருடன் டிக்டாக் செயலி மூலமாக பழக்கம் ஏற்பட்டு சிவகுமார் பேசி வந்துள்ளார். அப்போது காளீஸ்வரி தனக்கு முதல் திருமணமாகி தனது கணவர் பிரிந்து சென்று விட்டார் எனவும், தனது தாயும் இறந்து விட்டதால் தனது சித்தியின் அரவணைப்பில் தற்போது வாழ்ந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் தனது சித்தி தன்னை கொடுமைப்படுத்தி வருவதாகவும் சிவகுமாரிடம் கூறியுள்ளார். இதனால் இரக்கம் காட்டிய சிவகுமார் காளீஸ்வரியை திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்து கடந்த 2019ஆம் ஆண்டு சிவகுமாரும் காளீஸ்வரியும் திருமணம் செய்து கொண்டனர். தொடர்ந்து முதலாவதாக ஒரு ஆண் குழந்தையும் அடுத்தது ஒரு பெண் குழந்தையும் என 2 குழந்தைகளும் பிறந்துள்ளது. தொடர்ந்து 5 வருடங்கள் சிவகுமார் மற்றும் காளீஸ்வரி இருவருமே மகிழ்ச்சியுடன் குடும்பம் நடத்தி வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் காளீஸ்வரி அடிக்கடி உறவினரை பார்ப்பதற்காக ஆந்திராவிற்கு தனது குழந்தைகளுடன் சென்று வருவதை வழக்கமாக கொண்டுள்ளார். அந்த வகையில்தான் சில மாதங்களுக்கு முன்னர் அவர் யாரிடமும் சொல்லாமல் வேறு ஒரு நபருடன் வீட்டிலிருந்து சென்று விட்டார். இது குறித்து சிவகுமார் சங்கராபுரம் காவல் நிலையத்தில் தனது மனைவியை காணவில்லை என புகாரும் அளித்திருக்கிறார். புகாரின் பேரில் போலீசார் காளீஸ்வரியை தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு காவல் நிலையத்திற்கு விசாரணைக்கு வருமாறும் அழைப்பு விடுத்துள்ளனர். விசாரணையின் போது காளீஸ்வரி, நான் சொந்த விருப்பத்தின் பேரில்தான் சென்று உள்ளேன் எனவும் நான் காணாமல் போகவில்லை எனவும் வாக்குமூலம் கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார். இதை அறிந்த சிவகுமார், என் மனைவி வந்ததை ஏன் எனக்கு தகவல் தெரிவிக்கவில்லை? புகார் கொடுத்தது நான், என்னிடம் தகவல் தெரிவிக்காமலேயே அவரை திருப்பி அனுப்பிவிட்டீர்களே என்று கேட்டதற்கு காவல்துறையினர் முறையாக பதிலளிக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் மதுரை மாவட்டம் குன்னந்தூர் பகுதியில் உள்ள காளீஸ்வரியின் தாயான மகாலட்சுமி என்பவருடன் நேரடியாகவே சென்று சிவகுமார், நீங்கள் காளீஸ்வரி பெற்ற தாயா அல்லது அவருடைய வளர்ப்பு தாயா எனவும் கேட்டிருக்கிறார். இதனால் கண்கலங்கி போன காளீஸ்வரியின் தாயான மகாலட்சுமி, நான் 10 மாதம் சுமந்து பெற்ற மகள்தான் காளீஸ்வரி, அவள் குறித்த உண்மையை அனைத்தையுமே நான் சொல்கிறேன் என கூறியிருக்கிறார். காளீஸ்வரிக்கு ஏற்கனவே 4 திருமணங்கள் ஆகிவிட்டதாகவும் அதை மறைத்துதான் ஐந்தாவதாக உன்னை திருமணம் செய்து கொண்டுள்ளார் எனவும் தெரிவித்திருக்கிறார். முதலாவதாக சென்னையை சேர்ந்த வெங்கடேசனை, இரண்டாவதாக கோயம்புத்தூரை சேர்ந்த சுரேஷ்குமாரை, மூன்றாவதாக ஜெயராஜ் மற்றும் நான்காவதாக லிங்குசாமி என்பவரையும் அவர் திருமணம் செய்து கொண்டார். ஐந்தாவதாக தான் மூரார்பாளையம் பகுதியை சேர்ந்த சிவகுமாரான உன்னை அவர் திருமணம் செய்து இருக்கிறார் என்று அதிர்ச்சியான தகவலை கூறியிருக்கிறார். மேலும் இது தொடர்பாக திருமணத்தின் போது அவர் எடுத்த அனைத்து விதமான புகைப்படங்களையும் காளீஸ்வரியின் தாய் மகாலட்சுமி சிவகுமாரிடம் காண்பித்தும் இருக்கிறார். மேலும் தற்போது ஐந்தாவதாக உன்னை திருமணம் செய்து கொண்டு உன்னுடன் வாழ பிடிக்காமல் தற்போது ஆறாவதாக ஆம்பூரை சேர்ந்த மணிகண்டன் என்பவரை அவர் திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வருவதாகவும் கூறியிருக்கிறார்.
இவை அனைத்தும் காளீஸ்வரியின் தாய் ஆதாரத்துடனும் புகைப்படத்துடனும் சிவகுமாரிடம் தெரிவிக்க அதிர்ச்சியடைந்த சிவகுமாரோ தன் 2 குழந்தைகளை வைத்துக்கொண்டு என்ன செய்வதென்றே தெரியாமல் காளீஸ்வரிக்கு ஃபோன் போட்டு, ஏன் என்னை இப்படி ஏமாற்றி விட்டாய், என்னோடு வந்துவிடு, குழந்தைகள் பாவம் என அவ்வப்போது கண்ணீருடனும் கதறிய நிலையிலும் கூட சிறிது கூட மனம் இறங்காமல் காளீஸ்வரி மூன்றாவதாக கர்ப்பமான நிலையிலும் கூட அந்த கருவை கலைத்துவிட்டு ஆறாவதாக திருமண மோசடியில் ஈடுபட்டு வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்டு தற்போது ஊர் ஊராக சுற்றி உல்லாச லீலையிலும் சிட்டுக்குருவியாக பறந்து வருகிறார். இந்த நிலையில் சிவகுமாரோ என்ன செய்வதென்றே தெரியாமல் 2 குழந்தைகளையும் வைத்துக்கொண்டு வேலைக்கும் செல்ல முடியாமல் வறுமையிலும் வாடி வருவதுடன் காளீஸ்வரிக்கு ஃபோன் செய்து கெஞ்சியும் மனவேதனை அடைந்து வருவதுடன் 2 குழந்தைகளையும் விஷம் வைத்து கொன்று விடுவேன், கத்தியாலும் குத்தி நானும் தற்கொலை செய்து கொள்வேன் என வீடியோ வெளியிட்டும் கூட மனமிறங்காமல் நீ என்ன வேணா செய்து கொள், குழந்தையை வேணாம் கொன்று கொள், எனக்கு எதுவும் பிரச்சனையே இல்லை, நான் ஏற்கனவே என் வயிற்றில் இருந்த ஒரு குழந்தையை கலைத்துவிட்டு, அதாவது அதுவை கொலை செய்துவிட்டு தான் நான் தற்போது என்னுடைய உல்லாச நிலையில் நான் சுற்றி வருகிறேன் எனவும் காளீஸ்வரி அவரிடம் தெரிவித்திருக்கிறார். மேலும் அவ்வப்போது சிவகுமார் காளீஸ்வரியிடம் போனில் பேசினாலும் கூட என்னை யாரும் எதுவுமே செய்ய முடியாது, நான் போலீஸையும் பார்த்திருக்கிறேன், எல்லாத்தையும் சமாளிப்பேன், எல்லாரையும் நான் பார்ப்பேன் என தரைக்குறைவாகவும் உல்லாச மோகத்தில் பெண் பேசக்கூடிய அதிர்ச்சியூட்டும் ஆடியோக்களும் தற்போது வெளியாகி இருக்கிறது. இதை கேட்டு அதிர்ச்சியில் உடைந்து போன சிவகுமார் தாயான மகாலட்சுமியிடமிருந்து தனது மனைவியின் மோசடி விவகாரம் குறித்த அனைத்து ஆவணங்களையும் வாங்கி கொண்டு சங்கராபுரம் காவல் நிலையம், கள்ளக்குறிச்சி மாவட்ட எஸ்பி அலுவலகம், விழுப்புரம் மண்டல காவல்துறை தலைவர் என பல இடங்களில் புகாரும் கொடுத்திருக்கிறார். ஆனால் அது தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் இது தொடர்பாக விளக்கம் கேட்டாலோ அதிகாரிகள் திட்டி அனுப்புவதாகவும் சிவகுமார் வேதனை தெரிவித்துள்ளார். இது குறித்து பேட்டியளித்த சிவகுமார், நான் கிட்டத்தட்ட 52 நாட்களாக நான் வீட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அலைஞ்சிட்டு இருக்கேன் சார், எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. கேட்டால் உங்கள் மனைவியை கண்டுபிடிக்கிறதுக்கு 2 போலீஸாரை போடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது 52 நாளாகியும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. என் மனைவியை சென்ற அந்த காருடைய நம்பரையும் நான் நோட் பண்ணி கொடுத்தேன், அதையும் உங்கள் ட்ரேஸ் பண்ணி எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. என்னுடைய மனைவி என்னுடைய வீட்டை விட்டு போகும்போது என்னுடைய 3.5 பவுன் நகையும் எடுத்திருக்காங்க. அது போக அக்கம் பக்கத்து வீடுகளெல்லாம் 70,000, 50,000, 1 லட்சம் அப்படின்னு கடன் கைமாத்தா கடனும் வாங்கியிருக்காங்க. இது போக 6 ஆப் மூலமாக, லோன் ஆப் மூலமாக கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபாய் வரைக்கும் கடன் வாங்கியிருக்காங்க. இப்படி கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 லட்ச ரூபாய் வரைக்கும் கடனை வாங்கிட்டு என் மேலே அதை திணிச்சிட்டு வந்து எஸ்கேப் ஆயிருக்காங்க. ஒரு 2 மாதமாக நானும் வேலைக்கு எதுவுமே போகலைங்க. என்னுடைய குழந்தையை பார்க்குறது என்ன தவிர வேறு யாரும் இல்லை. அதனால் நானும் கடனை உடனே வாங்கி தான் நான் வந்து இந்த கேஸ் மூலமாக கேஸுக்காக நான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். அதாவது கடன் உடன் வாங்கி தான் நான் வந்து என் குழந்தைகளுக்கு சாப்பாடு போட்டுட்டு நானும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஒரு அட்வொகேட்டை வச்சு கூட இந்த கேஸை என்னால் நடத்த முடியல. ஏன்னா என்கிட்ட காசு இல்லை. அதனால் நானே வீட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் நிறையா நடந்துக்கிட்டு இருக்கேன்.
மன உளைச்சலால் தற்கொலை செய்ய நினைத்த போது உறவினர்கள் தடுத்து நிறுத்தியதாகவும், தற்போது தனது 2 குழந்தைகளுடன் மாவட்ட ஆட்சியரிடம் நேரில் சென்று மனு அளித்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். காளீஸ்வரி வீட்டை விட்டு சென்றபோது 3 பவுன் நகையும் 3 லட்சம் ரூபாய் பணத்தையும் எடுத்து சென்று விட்டதாக சிவகுமார் அந்த புகாரில் குறிப்பிட்டும் இருக்கிறார். மேலும் காளீஸ்வரியின் முந்தைய 2 கணவர்கள் அவர் கொடுத்த மன உளைச்சலின் காரணமாக தான் அவர்கள் இறந்துவிட்டதாகவும் தற்கொலை செய்து கொண்டதாகவும் அவர் அதிர்ச்சி தகவலை கூறியிருக்கிறார். தனது குழந்தைகள் தாயின் அன்பின்றி தவிப்பதாகவும் அவர் அந்த மனுவில் கூறியிருக்கிறார். எனக்கு வேறு யாரும் இல்லை எனவும் குழந்தைகள் பராமரிக்க முடியவில்லை எனவும் அவர்கள் அரசு குழந்தைகள் நல விடுதியில் சேர்க்கப்பட்டு பாதுகாப்பாக வளர்க்கப்பட வேண்டும் எனவும் சிவகுமார் கோரிக்கையும் வைத்திருக்கிறார். இதுக்கிடையில் என்னுடைய மனைவி கிட்ட நான் பேசும்போது என் மனைவி எனக்கு ஃபோன் பண்ணி, நீ கேஸை வந்து வாபஸ் வாங்கு, நான் இன்னும் ஒரு மாதம் கழிச்சு தான் உன்னை நான் பார்க்க வருவேன், அது வரைக்கும் என்ன நீ டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொன்னா. நான் அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொன்னேன். உடனே அவள் வந்து போலீஸாரையே வந்து தரைக்குறைவாக பேசினா. அவங்களால என்ன பண்ணிட முடியும், நான் நினச்சாதான் உன்னோட நான் வாழுவேன், நான் நினைக்கும் போது தான் உங்ககிட்ட வந்து சந்திப்பேன், அவங்களால என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, நீ ஒழுங்காக கேஸ் வாபஸ் வாங்க அப்படின்னு சொல்லி எங்கிட்ட மிரட்டினா. நான் முடியாது, நீ வந்து எங்கிட்ட திரும்ப வராமல் நான் எப்படி கேஸ் வாபஸ் வாங்குறது அப்படின்னு நான் சொன்னேன். அப்படியா, நீ கேஸ் வாபஸ் வாங்க முடியாதா, அப்போ என்னால் என்ன பண்ண முடியும், நான் பண்ணுறேன், உன்னால் முடிஞ்சால் நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டா அப்படின்னு சொல்லி மனவேதனையில் பேட்டியும் கொடுக்குறாரு. மேலும் திருமண மோசடி செய்த காளீஸ்வரியை உடனடியாக கைது செய்யுமாறும் அவர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இந்த சம்பவம் குறித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்த போது 2 குழந்தைகளுமே தாயின் அன்பை பெற முடியாமல் தவிர்த்து நிற்பதை பார்க்கும்போது அங்கு நின்றிருந்த அனைவரின் கண்களும் கலங்கி நின்றது. சிவகுமார் தன்னுடைய மனைவி திருமண மோசடியில் ஈடுபடுவதாகவும் இதுவரை 6 பேரை திருமணம் செய்து ஏமாற்றி இருப்பதாகவும் ஆதாரத்தோடு புகார் அளிச்சிருக்காரு. ஆனால் கிட்டத்தட்ட 52 நாட்களாக இந்த புகார் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம அவரை அலக்கழிச்சிட்டு இருந்திருக்காங்க. சுதந்திரமாக காளீஸ்வரியும் வெளியே சுற்றிக்கிட்டு இருக்காங்க, உல்லாசமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. எந்த விதமான ஆக்ஷனும் இன்னும் எடுக்கல. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.